Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் தமிழகத்திற்கு ஆறு ரயில்கள் நீட்டிப்பு மற்றும் ஒரு புதிய ரயில், இதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Train number zero six eight double seven zero double six nine zero Mayiladuthurai Villupuram Villupuram Mayiladuthurai பயணிகள் ரயிலானது திருவாரூர் வரை நீட்டித்து இயக்கப்பட உள்ளது. அதன்படி வண்டி எண்
Zero six eight double seven Villupuram Mayiladuthurai ரயிலானது விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு புறப்பட்டு திருவாரூர் ரயில் நிலையத்தை இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero double six nine zero Thiruvarur Villupuram ரயிலானது திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம் ரயில் நிலையத்தை காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சென்று சேரும். இதன் துவக்க சேவையானது விழுப்புரத்திலிருந்து மே மாதம் இரண்டாம் தேதியும் திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து மே மாதம் மூன்றாம் தேதியும் துவங்கும். திருவாரூர் மயிலாடுதுறை இடையே இந்த ரயிலானது பேரளம், பூந்தோட்டம், நன்னிலம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number zero six zero three four zero six zero double three Chennai beach Vellore cantonment Vellore cantonment Chennai beach ரயிலானது திருவண்ணாமலை ரயில் நிலையம் வரை நீட்டித்து இயக்கப்பட உள்ளது. இந்த சேவையானது தினசரி சேவையாக இருக்கும். அதன்படி வண்டி எண் zero six zero double three Chennai beach Tiruvannamalai MEMU ரயிலானது சென்னை பீச் ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை இரவு பன்னிரெண்டு ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் வண்டி எண் zero six zero three four Tiruvannamalai Chennai beach ரயிலானது திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு பீச் ரயில் நிலையத்தை காலை ஒன்பதரை மணிக்கு சென்று சேரும். இதன் துவக்க சேவையானது சென்னை பீச் ரயில் நிலையத்திலிருந்து மே மாதம் இரண்டாம் தேதியும் திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து மே மாதம் மூன்றாம் தேதியும் துவங்கும். திருவண்ணாமலை வேலூர் கான்டன்மெண்ட் இடையே இந்த ரயிலானது பென்னத்தூர், கண்ணமங்கலம், ஒன்னுப்புரம், சேதாரப்பட்டு, ஆரணி ரோட், மதிமங்கலம், போலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number zero six eight nine one zero six eight nine two Tiruchirappalli Virudhachalam Virudhachalam Tiruchirappalli பயணிகள் ரயிலானது விழுப்புரம் ரயில் நிலையம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வண்டி எண் zero six eight nine one Villupuram Tiruchirappalli ரயிலானது விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை காலை ஒன்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six eight nine two Tiruchirappalli Villupuram ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து முப்பது மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது விருதாச்சலம் விழுப்புரம் இடையே உளுந்தூர்பேட்டை, பரிக்கல், திருவெண்ணெய்நல்லூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து இதன் துவக்க சேவை இரண்டாம் தேதியும் விழுப்புரத்திலிருந்து இதன் துவக்க சேவை மூன்றாம் தேதி மே மாதம் துவங்கும். Train number zero six one double two zero six one two one Salem Virudhachalam Virudhachalam Salem DEMU ரயிலானது கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி train number zero six one double two Salem Cuddalore துறைமுகம் ரயிலானது சேலம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு புறப்பட்டு கடலூர் துறைமுகம் ரயில் நிலையத்தை இரவு பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one two one Cuddalore துறைமுகம் சேலம் ரயிலானது கடலூர் துறைமுகம் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு காலை ஒன்பது ஐந்து மணிக்கு கடலூர் துறைமுகம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது விருதாச்சலம் கடலூர் இடையே ஊத்தாங்கால் மங்கலம், நெய்வேலி, வடலூர், குறிஞ்சிப்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். சேலத்திலிருந்து இதன் துவக்க சேவையானது மே இரண்டாம் தேதியும் கடலூர் துறைமுகம் ரயில் நிலையத்திலிருந்து மே மூன்றாம் தேதியும் துவங்கும். Train number zero six eight seven six zero six eight seven one Tiruchirappalli Thanjavur Thanjavur Tiruchirappalli ரயிலானது
திருவாரூர் வரை நீட்டிக்கப்பட உள்ளது. அதன்படி train number train number zero six eight seven six Tiruchirappalli Thiruvarur ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து இரவு எட்டு இருபத்தைந்து மணிக்கு புறப்பட்டு திருவாரூர் ரயில் நிலையத்தை இரவு பதினொன்று ஐந்துக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six eight seven one Thiruvarur Tiruchirappalli ரயிலானது திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை காலை ஏழு மணிக்கு வந்து சேரும்.
தஞ்சாவூர் திருவாரூர் இடையே இந்த ரயிலானது சாலியமங்கலம், நீடாமங்கலம், கொரடாச்சேரி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து இதன் துவக்க சேவை மே மாதம் இரண்டாம் தேதியும் திருவாரூரிலிருந்து மே மாதம் மூன்றாம் தேதியும் துவங்கும். Train number zero double six three zero zero double six two seven Agasthyanpalli Thiruthuraipoondi Thiruthuraipoondi Agasthyanpalli ரயிலானது திருவாரூர் வரை நீட்டிக்கப்பட உள்ளது. Train number zero double six three zero Thiruvarur Agasthyanpalli ரயிலானது திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து இரவு ஏழு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு அகஸ்தியான்பள்ளி ரயில் நிலையத்தை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number zero double six two seven Agasthyanpalli Thiruvarur ரயிலானது அகஸ்தியான்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து காலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு திருவாரூர் ரயில் நிலையத்தை காலை ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது சனி மற்றும் ஞாயிறு நீங்கலாக வாரத்தில் ஐந்து நாட்கள் இயங்கும். திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இடையே இந்த ரயிலானது மணலி, ஆலட்டம்பாடி, அம்மனூர், திருநெல்லிக்காவல், மாவூர் ரோடு, மாங்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இதன் துவக்க சேவையானது மே மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பமாகும்.
Train number zero six eight five one zero six eight five two Thiruvarur Pattukkottai Pattukkottai Thiruvarur இடையே புதிய டெமு ரயில் சேவையானது துவங்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது சனி மற்றும் ஞாயிறு இணையங்களாக வாரத்தில் ஐந்து நாட்கள் இயங்கும். திருவாரூரிலிருந்து காலை எட்டு முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது பட்டுக்கோட்டை ரயில் நிலையத்தை காலை பத்து ஐந்து மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six eight five two Pattukkottai Thiruvarur ரயிலானது பட்டுக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு திருவாரூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது பட்டுக்கோட்டை திருவாரூர் இடையே மாங்குடி, மாவூர் ரோட், திருநெல்லிக்காவல், அம்மனூர், ஆலட்டம்பாடி, மணலி, திருத்துறைப்பூண்டி, தில்லைவிளாகம், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த ரயில்கள் எல்லாம் திருச்சிராப்பள்ளி கோட்டம் சார்பாக ஆறு ரயில்கள் நீட்டிக்கப்பட்டும் மற்றும் ஒரு ரயிலானது புதிய சேவையாக அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.